உறவே கலங்காதே.
வணக்கம் எம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு உறவு பாலம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், IBC Tamil நிறைய நிகழ்ச்சிகளை தாய மண்ணிலே நடத்தி வருகின்றது. அந்த வகையிலே வந்து தாய மண்ணிலே இருக்கக்கூடிய அவல நிலையிலே இருக்கக்கூடிய குடும்பங்கள், அவருடைய வாழ்வாதார பிரச்சனைகள், அதை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்ச்சி தான் இந்த உறவு பாலம் என்கின்ற நிகழ்ச்சி. இந்த உறவு பாலம் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அன்றாட வாழ்வு நிலை எப்படி இருக்கின்றது, அவர்களுக்கு என்ன விதமான தேவைகள் இருக்கின்றது, அவற்றை எப்படி புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களாகிய நீங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கலாம் அல்லது அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம் என்ற வகையிலே வடிவமைக்கப்பட்ட நிகழ்ச்சி தான் இந்த உறவுப்பால நிகழ்ச்சி. இந்த வாரமும் ஒரு ஏழையின் குடிசையிலே அல்ல ஏழையினுடைய வீட்டிலே வந்திருக்கின்றோம். அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, அவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றார்கள், அவர்களுக்கு என்னென்ன தேவை இருக்கின்றது போன்ற விஷயங்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்வோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். தம்பி வணக்கம். தம்பி
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். எனக்கு ஜெயசீலன், ராதாகிருஷ்ணன் ஜெயசீலன், பரந்தனில் இருக்கிறேன். தடுப்பில் 5 வருஷம் இருந்தேன். நான் இருந்து தடுப்புலேருந்து வந்து எந்த விதமான ஒரு உதவியும் இல்லாமல் சரியான ஒரு கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்போ கவர்மெண்ட்டு எல்லாம் பதிவு எல்லாம் மேற்கொண்டு எல்லாம் செய்து கொடுத்தும் எத்தனையோ நிறுவனங்கள்கிட்ட போய் கேட்டும் எந்த விதமான ஒரு உதவியும் இல்லை. கவர்மெண்டால் எனக்கு இது இந்த 5 வருஷத்துக்குள்ளே கிடைச்ச உதவிண்டா 48 கிலோ அரிசி மட்டும்தான் கிடைச்சது. வேறு எந்த உதவியும் எனக்கு கிடைக்கல. எனக்கு தலையில் பீஸ் இருக்குது, உடம்புல 6 இடத்துல பீஸ் இருக்குது. தலையிலையும் இடுப்புலையும் முதுகுலையும் இது கால் மூட்டு இடையிலையும் இருக்குது.
தலையில் பீசன்னா நீங்கள் முதல்ல இயக்கத்தில் இருந்தீங்களா அல்லது
இப்போ போராளியார் இயக்கத்தில் இருந்தேன்.
இயக்கத்தில் இருந்தீங்களா? எத்தனை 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 வருஷம்?
இயக்கத்தில் 10 வருஷம் இருந்தேன் நான் இயக்கத்தில்.
10 வருஷம் இயக்கத்தில் இருந்தீங்க. ஓகே, எந்த பிரிவில் இருந்தீங்க?
படையப்ப சால்சனில் இருந்தேன் நான், சம்பாடியில் இருந்தேன் நான்.
சால் சென்டர்.
கூடுதலாக படையப்பனாயில் இருந்தேன்.
ஓகே. இப்போ நிறைய பேர் இங்கே காண்ற எல்லாருமே வந்து நாங்கள் முன்னாள் போராளி முன்னாள் போராளின்னு சொல்லினா உண்மையாக தானே அல்லது?
இது ஒரு விதமான போராளிகள் தான்.
ஓகே ஓகே. அப்போ 2009 மட்டும் தான் இருந்தீங்க. இப்போ இந்த சண்டையில் வந்த பிறகு புலனாய்வில் வேணா சாரி தடுப்பில் 4 வருஷம் இருந்தீங்க.
அந்த தடுப்பில் 5 வருஷம் 4 வருஷம் இருந்தேன் நான்.
ஓகே.
பூசால் வச்சுருந்தேன்.
ஆ ஓகே. அப்போ பூசாவில் வச்சிருக்க உங்களுக்கு இந்த தலையில் பீஸ் இருக்கிறது, உடம்பில் பீஸ் இருக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் உதவி செய்யலையாவே?
அது பிறகு வந்து ஒன்றும் செய்யலை.
ஆ
ஹாஸ்பிட்டல் மட்டும் கூட்டி கிளினிக் கூட்டின்னு போயினா கூட்டின்னு போய் மருந்து தருவினா வளர்ந்தேன்.
ஓகே. ஆ வேறு சொல்லுங்கள் தம்பி. இப்போ 4.5 வருஷம் இதால் தடுப்பால் வந்த பிறகு
தடுப்பில் வந்து பிறகு நான் கராச்சி வெல்டிங் வேலை பழகினா அந்த வெல்டிங் இந்த கீட்டுமே எனக்கு ஒத்து வரல.
சரி,
இல்லை
உங்களுக்கு எங்கே எங்கெல்லாம் பீஸ் இருக்குது?
எனக்கு தலையில் முதுகில் இந்த கை மூட்டு ஷோல்டர் ரெண்டு மூட்டில்
ஓகே. ஏன் அந்த பீஸ் எடுக்க முடியாதா?
எடுக்கல.
எடுக்க இயலாது.
தலையில் உள்ள எல்லாம் எடுத்தால் சில எல்லாம் இந்த பர்லஸ் ஆக்கி விட்டுருமா.
அதனால்.
நரம்புக்கு சொருகப்பட்டிருக்கான்.
ஓகே.
மற்ற முள்ளந்தண்டு இடையில இருக்குது.
ஆஹா
மற்ற இந்த கால் மூட்டு மொழி இதுக்கு இருக்குது.
ஆஹா
இந்த கையில் இடுப்பு காலில் எல்லாம் இருக்குது.
ஆஹா
இது ஒரு காயம் தான் ஒன்று தான் பெரிய காயம். மற்ற எல்லாம் சின்ன சின்ன காயம்தான். இது மட்டும்தான் பெரிய காயம். இது பைப் இருக்கும், பைப் வச்சுருக்கிறாங்க.
ஆஹா.
இது போன காயம் இந்த காயம் எனக்கு விரைப்பு.
ஓகே. இது பிறப்புகள் அப்படி எதாவது இருக்கா? இது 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 என்ன இது இப்படி இருக்குது?
இந்த காயப்பட்டது அப்படியே வந்துட்டு அப்படியே
இது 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 காயமா இல்லை இதுன்ற காயத்துக்காக இப்படி இந்த நரம்பு இப்படி?
காயம் இந்த இதுக்காக நரம்புக்கு அப்படி வந்துருக்கு. இந்த கால் இந்த காலை விட இந்த கால் மெலிவு.
ஆஹா. ஆ okay okay okay.
இது பீஸ்
ஆ இதுக்குள்ளார வந்து இப்படி போயிருக்கு.
போய் நரம்பு வந்து பைப் துண்டு தான் வச்சிருக்கு. பைப் துண்டு தான் இருக்குது.
இதுக்குள்ளே பைப் இருக்கா?
ஓ ரத்த ஓட்டது ஒரு சின்ன துண்டு பைப் வச்சு தான் இயக்கம் செய்யாது.
ஆ ஆஹா. ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் இது 99 2000 ஆண்டு சண்டை 7 4 கிளாலி
இது எத்தனை ஆண்டு நடந்த இது? 99ல் 2000மா? ஆஹா ஆஹா.
நடந்தது. அதுக்கப்புறம் மற்ற டொங்கான் பீசிகள் தான்.
மற்றது இங்கே தோளில். இதில் தலையில் எங்கே இருக்குது?
தலையில் இதில் இந்த காயம் இதுக்கு இருக்குது.
ஆஹா. அது இப்படி தடவி பார்க்க தெரியுமா?
உள்ளுக்கு கிடக்காது.
ஆஹா.
காயம் மட்டும் தான் தெரியும். மற்ற இதில் இஞ்சால இஞ்சால
மூன்று இடத்துல இருக்கு. மூன்று இடத்துல இன்னும் சன்னம் இருக்குது.
ஓ பீஸ் டொங்கான் பீஸ். அதில் வெயிலுக்கெல்லாம் போனால் எரியும்.
ஆஹா.
மற்ற கோபம் வரும். அப்படியே கதைக்க கொள்ள இல்லாது யாருமே பகடி காய்ச்சாலும் கோபம் வரும் உடனே.
அந்த ஹீட்டு உங்களுக்கு அரியணமாக இருந்து எரிச்சலாக இருந்தோண்டே இருக்கும்.
இல்லை தலை வெயில் டைம் போய் ரத்தோட்டம் கூடும் தானே. அப்போ ரத்தோட்டம் போய் அந்த நரம்பை அமர்த்தி தான் அந்த பீஸ் இருக்குது.
ஆ
அப்போ ரத்தோட்டம் சீராக நடக்காட்டி ரத்தம் தேங்கும் தானே.
ஆஹா. ஆனால் நீங்கள் இதை கொண்டு காட்டி யாராவது மருத்துவமனையில் இல்லை யாராவது டாக்டர் மேரோட
அப்போ அந்த டைம் எங்களுக்கு காரணம் கிளினிக் ஒப்பிலாம்.
போய் வாரீங்க, டாக்டர்கிட்ட எல்லாம் போய் வாரீங்க.
ஓ இது இருக்குது. மற்ற இது வந்து இந்த யோசிச்சு யோசிச்சு மனநல பிரச்சனைன்ட்டு இந்த மென்டல் கிளினிக்கும் போட்டு விட்டாங்க. மனநல பாதிப்புண்டு.
இதை இதை ஆனால் உங்களுக்கு அப்படி ஒன்றும் இல்லை.
எனக்கு அப்படின்னா சில வேளை தனியாக இருக்கபடியே அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிளினிக் போய் கொண்டு தான் இருக்குது.
ஆனால் நீங்கள் வடிவ நல்லா கதைக்கிறீங்க, நல்லா.
சில என்ன
விளக்கமாக இருக்கிறீங்க.
தொடர்ச்சியாண்டு இல்லை. இந்த இப்படியான வெயில் டைமுகெல்லாம் வேலை செய்தேன் யோசனை எப்படியும் வந்தால்
ஆனால் நீங்களாக அப்படி ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கு நீங்கள் உங்களோட நிலையை மறந்து இதாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா நீங்கள்?
அப்படி இருக்கிறேன். இந்த கல்யாணம் கட்டி மனுஷன் விட்டுட்டு போன இந்த மேலே கல்யாணம் கட்டி இப்போ 2016 கல்யாணம் நடந்துச்சு.
என்ன நடந்தது அது? சரி,
வந்து கல்யாணம் கட்டினாக்கு இப்போ 12 13 தடவை மனுஷி விட்டுட்டு விட்டுட்டு போய் கடைசியாக 2017 2ஆம் மாதம் 17ஆம் தேதி போனவ. அதுக்கு பிறகு போய் வழக்கு போட்டு வழக்கு நடக்குது.
இப்போ விட்டுட்டு போனேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இப்படி இந்த சன்னம் உங்களுக்கு தலையில் இருக்கிறதுனால கோவப்பட்டு அவவோட சண்டை பிடிச்சி அப்படியான பிரச்சனையா, அல்லது என்ன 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 காரணத்துக்காக விட்டுட்டு போனவா?
சண்டை என்று ஒன்றும் இல்லை. நான் விடிய வேலைன்னு கொண்டா பின்னர் தான் வருவேன். வந்து சண்டை ஒன்றும் இருக்காது. அதோட நான் வந்து என்ன ஒரு ஏழா பிள்ளைக்கு வாழ்க்கையை கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஏழாத ஆள், காது கேட்காது, வாய் பேச மாட்டாங்க இல்லையா. அப்படி ஏழா பிள்ளை வாழ்க்கையை கொடுத்தது. அது தாய் தகப்பனாக்கள் என்ன நினச்சி இல்லையா, வேல் குழப்பி அடித்து கொண்டு பிள்ளையை கூப்பிட்டு கொண்டு இருக்கணும்.
ஆ ஓகே.
மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
பிள்ளையோட மனைவியோட பிரச்சனை இல்லை உங்களுக்கு, அவன் அம்மா அப்பா.
மனுஷனோட பிரச்சனை இல்லை. தாய் தகப்பன் குழப்ப தாய் தகப்பன் கதையை கேட்டு இவன் விட்டுட்டு விட்டு போகிறது.
ஆஹா.
போய் இப்போ வழக்கு போட்டு இப்போ வழக்கு நடக்குது. வழக்கில் மாதம் 10,000 ரூபா காத்து கட்டி கொண்டு இருக்கிறோம்.
நீங்கள் அவைக்கு பிள்ளையும் இருக்கா?
பிள்ளையும் இருக்குது.
பிள்ளைக்கு எத்தனை வயசு?
பிள்ளைக்கு 1 வயதும் 2 மாதமும்.
பிள்ளை அம்மாவோட தான் இருக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம் கொள்ளலாமா?
ஒன்றும் செய்யலை. கோர்ட்ஸுக்கே கொண்டு வர மாட்டாங்க, காட்ட மாட்டாங்க.
ஆஹா.
ஜட்ஜிட்ட சொன்னால் கூட ஜட்ஜ் அதுக்கு எந்த வித முடிவும் எடுக்க
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு நல்ல கணவனாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்க, காலை வேலைக்கு போயிட்டு பின்னரம் வாரேன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில என்ன உங்களோட அது ஒய்ஃபுக்கு வந்து காது கேட்காது, கண் என்ன கண்ணன் தெரியாதா?
கண்ணில் காது கேட்க வாய் கதைக்க மாட்டாங்க.
வாய் கதைக்க மாட்டா, காது கேட்காத என்று சொல்கிறீங்க. அப்படியான ஒரு ஆளுக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்துருக்குறீங்க. அவள் உங்களை விட்டுட்டு போகிறான்னு சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கணுமே.
அவர் நான் அறிஞ்ச காரணம் வந்து அவையில சகோதரங்கள்லாம் கவர்மெண்ட் ஜாப்.
சரி,
அப்போ அவையில பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவைகளுக்கும் தாய் தமையன் தமக்கு மகன் சின்ன பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் எந்த மனுஷி தான் பராமரித்து கொண்டு வந்தது. இப்போ இவையை நான் இங்கே கூட்டின்னு வந்த பிறகு அவைகளுக்கு அது பெரிய இடைஞ்சலாக போயிட்டு அந்த பிள்ளைகளை பராமரிக்க, குளிக்க வைக்க, சாப்பாடு இது உடுப்பு இது மாற்ற கொள்ள இல்லாமல் மாக்கள் இல்லாமல் போயிட்டு.
ஓகே.
ரெண்டு அவைகள்
ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க அவன் இந்த பிள்ளைகளை பார்க்குறதுக்காக உங்களோட மனைவியை உங்கள்கிட்ட இருந்து பிரித்து கொண்டு போயிட்டோம்னு நினைக்கிறீங்களா?
உண்மை இதுதான். நான்
அப்போ இதை உங்களோட மனைவிக்கு நீங்கள் போய் விளங்கப்படுத்தி கதைச்சி பார்த்துனீங்களா?
சொன்னேன்.
ஆ.
சொல்ல இப்போ போன 6ஆம் 4ஆம் மாதம் 13 23ஆம் தேதி வந்தவர். நான் சேர்ந்துருக்க கொண்டு கோர்ஸை சொல்லிட்டு வந்தா. வந்துட்டு இப்படி இப்படி பிரச்சனை, நீங்கள் கட்டின காசெல்லாம் எனக்கு அம்மா அப்பாக்கள் தார இல்லை, இப்படி பிரச்சனை, அவையில்ட பிள்ளைகளை நான் பராமரிச்சு கொண்டிருக்கேன், இந்த பிள்ளை கொண்டும் செய்யணும் இல்லை, அப்படி இப்படி நான் இனி போக மாட்டேன்னு சொல்லி கொண்டிருந்தா. அடுத்த கிழமை தாய் வந்து ஒரு நாள் நின்றாங்க, நின்று போனான். மூன்றாம் நாள் இவன் போயிட்டேன். சித்திரவசை வந்து நான் போலீஸில் என்ன கொண்டு கொடுத்துட்டு போயிட்டேன். அவன் இன்னைக்கு மாதிரி அவையில் கோர்ட்ஸில் வழக்கு போடுறேன், போலீஸில் என்ட்ரி போட்டிங்கன்னா குடிக்கிறேன்னா அடிக்கிறேன்னா கொடுமைப்படுத்தினா வந்து இந்த இதில் இந்த ஸ்ரீலங்காவில் யாராவது ஒருத்தன் வந்து சொல்லிட்டு நான் குடிக்கிறேன், நான் இல்லாட்டி வீட்டில் யாரும் சண்டை பிடிக்கிறேன், யாராவது ஒன்றும் இல்லை.
அப்போ நீங்கள் குடிக்கிறீங்களா? சரி, நீங்கள் குடிவரி ஒன்றும் இல்லை.
அந்த வெத்தில் மட்டும் போகிறேன் நான். மற்றபடி இந்த அந்த பீடி சிகரெட்டோ குடி பழக்கமோ எதுவுமே இல்லை.
ம் ம். இல்லை, இப்படி ஒரு நல்ல படியனாக இருக்கிறீங்க.
நான் வந்து குடிச்சு
மனைவி விட்டுட்டு போயிட்டா தாயின்ற சொல்ல கேட்டான்னு சொல்ல சொன்னால் யாராலையும் இப்போ நான் என்ன விடுங்க, எங்களோட நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் வந்து நம்ப மாட்டேன். அப்படி நல்லபடியாக இருக்குது, 10 வருஷம் இயக்கத்தில் இருந்திருக்கிறார், ஒரு இயலாத ஒரு பெண்மணிக்கு வாழ் கொடுத்துருக்கிறார், காது கேட்காத வாய் பேசாத ஒரு பெண்மணிக்கு வாழ் கொடுத்துருக்கிறார், ஒரு குழந்தை இருக்குது, இப்படி ஒரு வாழ்க்கையை கிடைச்ச ஒரு பெண் அவங்கள விட்டுட்டு உதறி எறிஞ்சிட்டு அவன் அம்மா அப்பான்னு சொல்ல கேட்டுக்கொண்டு போகிறான்றதை வந்து நம்பலாம் கிடக்கு.
எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊரில் இருக்காங்கெல்லாம் அதுதான் சொல்லிட்டாங்க, உன்னோட வாழையிலாண்டு போகிறாண்டா என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க எல்லாரும்.
நாங்களும் அதை ஒரு கால் அவள் எங்கே இருக்கிறான்னு சொல்லி தேடி அவளோட பார்த்து எங்களால் என்ன செய்யலுமன்றதை நாங்களும் ஒருக்கா ஆராய்ஞ்சு பார்க்குறோம்.
வந்து இருந்தவ
உண்மையில் நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அவள் கண்டிப்பாக திரும்பி வருவாள். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய இன்றைய நிலையில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? இப்போ என்ன வேலைக்கு ஏதாவது போகிறீங்களா? என்ன உங்களோட நாளாந்த வருமானம் என்ன?
நான் இப்போ கொஞ்ச நாள் பான் அந்த பின்னரங்களில் பான் ஆட்டோ ஓடி இருந்தேன்.
எப்படி உங்களோட ஓகே,
பான் ஆட்டோண்டா காலமாக ஒரு 8 மணி மட்டும், பின்னரம் 4-5 மணிலேருந்து இல்லை இல்லை பேக்கரி ஒன்றில் ஓடினேன்.
அது ஆட்டோ உங்களுடைய சொந்த ஆட்டோவா? அப்போ பேக்கரிக்கு வந்து ஓகே.
ஓடி ஓடிக்க கொஞ்ச நாள் பிறகு எனக்கு இந்த வலிப்பு கொஞ்சம் கூட வர வலிக்கிட்டு இந்த மனுஷன் விட்டுட்டு போனோன்னா யோசனை வந்து வலிப்பு கூட வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். கொஞ்ச நாள் இருந்தோன்னா இப்போ ஹாஸ்பிட்டலில் ஒரு 20-25 நாள் இருந்தேன்.
எவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்த நீங்கள்? சரி,
இருந்த இடத்துல இப்போ வேறு ஒரு ஆளை பிடிச்சிருந்தேன். அதுக்கு பிறகு இந்த வடை வண்டி
வடை வண்டியிலண்டா?
இந்த சுண்டல் விற்பேன், ஓ அந்த வண்டி செய்து கொண்டு வந்தேன்.
ஆ, அது உங்களோட சொந்த வண்டியில அல்லது நீங்கள்?
ஓ அது சொந்த வண்டி.
ஸோ நீங்கள் வடை வண்டியில் ஒன்றை செஞ்சு அதுக்குள்ளே வடையல் சுட்டு ரோட்டில் நின்று விற்கிறது.
ஓ அது ஓ அதில் வந்து வருமானம் வந்து ஒரு நான் கணக்கையும் போடலை.
அதில் என்ன மாதிரியான வருமானம் வரும்?
ஏன்டா பரந்தன் சந்தையிலேயே 4 வண்டி 5 வண்டியில் நின்றது, இப்போ 4 வண்டியில் நிற்கிது. அப்போ நான் 3 கிலோ 3 கிலோ கிழங்கு 3 கிலோ பருப்பும் போட்டு
அதுதான் உங்களுடைய வருமானத்துக்கு. இப்போ நான் ஏன் இதை கேட்குறேன்னு சொல்லி சொன்னால், இப்போ புலம்பெயர்ந்த தேசத்தில் வெளிநாடுகளில் இருக்கிற மக்கள் இப்படியான விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொள்ளணும். இப்போ எங்களுக்காக, எங்களுடைய இனத்துக்காக, எங்களுடைய நாட்டுக்காக தங்களை அர்ப்பணித்து போராடின போராளிகள், பெண் போராளிகளாக இருந்தாலும் சரி அல்லது ஆண் போராளிகளாக இருந்தாலும் சரி, இந்த 2009ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்பு ஒவ்வொரு போராளிகளும் வந்து நிறைய துன்பங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயம்
துன்பங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவருடைய பொருளாதார ரீதியான துன்பங்களை விட மன அழுத்தங்கள் ரீதியான
சமூகத்திலேயும் சில வேளைகளில் ஒரு புறந்தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம்.
என்ன காரணத்துக்காக?
இன்னும் முதல் ஐயகத்தில் நாங்கள் இருந்து போராடிக்க
எங்களுக்காக இன்னும் செய்யக்கூடிய மாதிரி இருந்து செய்யக்கூடிய நிலையில் இருந்த மக்கள் இப்போ வந்து எங்களை நாங்கள் போராளி என்று சொன்னாலே ஒரு ஒரு இழிவான நிலையை பார்க்குற நிலைமை தான் இப்போ இருக்குது.
நீங்கள் இது உங்களுக்கு மன அளவில் என்ன தாக்கத்தை கொடுக்குது?
இது வந்து மனதில்
இந்த மக்களுக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க துணிஞ்ச நாங்கள் இன்றைக்கு அந்த மக்களை எங்களை புறக்கணிக்கிறான்னு நினைக்க உங்களோட மனம் எப்படி, உங்களோட மனதில் எப்படி தோணுது?
எங்களோட ஒவ்வொரு முன்னாள் போராளியோட மனசுலேயும் தோன்ற ஒரே ஒரு விடயம் என்னென்னா, நாங்கள் அப்பயே செத்துருக்கலாம் என்ற ஒரு விஷயந்தான் தோன்றும்.
இந்த மக்களுக்காக போராடினதை விட
எங்களுக்காக அப்பயே நாங்கள் செத்துருந்தோம்னா இப்படியான சம்பவங்கள் நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம், கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்.
இது உங்களுக்கு உங்களோட மனதில் தோன்ற விஷயமா அல்லது உங்களை போன்ற சக போராளிகளுக்கும் தோன்ற?
எந்த மனசுலேயும் இதுதான் தோன்றுது. ஒவ்வொரு போராளி மனசுலேயும் நான் போராளியை சந்திக்கிறேன். இந்த விடியம் ஒரு ஆள் சந்திச்சாமல் வந்தேன், என்னை வந்து சந்திப்பாங்க, கணப்படியங்களும் வந்து சந்திப்பாங்க, கதைப்பாங்க. அப்போ அதால் எல்லா பொறியாளுமே என்ன பார்த்து சொல்கிறாங்க, என்ன நாங்கள் தப்பினாங்க
இப்போ நீங்கள் ஒரு ஒரு போராட்ட அமைப்பில் வந்து 10 ஆண்டுகள் இருந்த உங்களுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும். ஒரு நிறைய நண்பர்கள், நண்பிகள், உங்களோட போராடினவர்கள் அல்லது உங்களோட பயிற்சி எடுத்தவர்கள், உங்களோட பழகினவர்கள் என்ற ஒரு பெரிய வட்டம் ஒன்று இருக்கும். இப்போ அதில் தப்பி இன்னும் இருக்கிறாக்கள் வந்து வெளிநாடு வழியாக அல்லது வேறு எங்கேயாவது தொழில் ரீதியாக வளர்ச்சி அடைஞ்சாக்கள் உங்களுக்கு ஒரு தரம் தொடர்பு இல்லையா? அவர்களுடைய ஒரு ஒத்துழைப்பு உதவியல் ஒன்றும் இல்லை.
இல்லை
ஒரு தரையும் தெரியாதா உங்களுக்கு? அல்லது
தெரியும் அவையில் இல்லாமல்
ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் யாராவது
வெளிநாட்டில் இருக்கிறாங்கெல்லாம் தெரியும், அவைகளில் தொடர்பு கொள்கிற இல்லை,
நீங்கள் தொடர்பு கொள்கிற? சரி,
தொடர்பு கொண்டும் நாங்கள் இப்போ இதுக்கு இருக்கிறோம், அங்கே இருக்கா தொடர்பு கொண்டால் அவையில் ஒரு மாதிரி நிற்கணும், சில வேலை கதைக்காம முடிக்கணும். அப்படி ஒரு நிலப்பாடு.
ஓகே. எம் தமிழ் உறவுகளே, ஜெயசீலன் அவர்கள் 10 ஆண்டு காலம் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்திருக்கின்றார். சார்ல்ஸ் ஆண்டனி படைப்பிரிவிலே ஒரு போராளியாக பணியாற்றி இருக்கின்றார். அவருடைய சேர்ந்த நண்பர்கள் இருப்பீர்கள் அல்லது அவருக்கு தெரிந்த உறவினர்கள் வெளிநாடு வழியே இருப்பீர்கள். இவர்களுடைய இன்றைய வாழ்வு நிலைமை எப்படி இருக்கின்றது, அவருடைய மனதிலே எவ்வளவு அழுத்தங்கள் இருக்கின்றது, அவர்கள் இந்த மக்களுக்காக போராடின பின்பு அவர்கள் தாங்கிக் கொள்கின்ற சோகங்கள், அவர்கள் மனதிலே எழக்கூடிய இந்த மக்களால் அவர்கள் புறக்கணிக்கின்ற பொழுது அவர்களுக்கு மனதிலே ஏற்படக்கூடிய இந்த அழுத்தங்களுக்கு நீங்கள்தான் ஒரு தீர்வாக அமைய வேண்டும். இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற கூடிய மக்கள் இங்கே வருகின்ற பொழுது இந்த மாதிரியான முன்னாள் போராளிகளாக இருந்தாலும் சரி, வறுமைக்கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வந்து நீங்கள் சந்தித்து அவர்களுக்கு உதவிகள் செய்யாவிட்டாலும் கூட அவர்களுக்கு ஆறுதலாக நாங்கள் இருக்கின்றோம், உங்களுக்காக நாங்கள் வருகின்றோம், வந்து உங்களை பார்க்கின்றோம், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று கொஞ்சம் அன்பான வார்த்தைகளை கூறுவதனூடாக கூட அவர்களை நீங்கள் அவர்களுடைய மனத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தாழ்வு எண்ணம், அவர்களுடைய மனத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்ற உணர்ச்சியை நீங்கள் போக்க முடியும். அந்த வகையிலே சொல்லுங்கள், நீங்கள் இப்போ 12 10 வருஷத்துக்கு பிறகு தடுப்பு முகாம் 5 வருஷ வாழ்க்கை 15 வருஷத்தை அதிலேயே கழிச்சிட்டீங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணம் கட்டி குழந்தை இருக்குது, மனைவி விட்டுட்டு போயிட்டா, பிள்ளையை கொண்டு போயிட்டா, இன்றைய நிலைமையில் உங்களுக்கு யார் துணையாக இருக்கணும்?
இந்த நிலைமையில் அப்பா மட்டும்தான் எனக்கு துணையாக இருக்கு.
அப்பா உங்களோட இருக்கிறார். அப்பா என்ன செய்கிறார்?
அப்பா இப்போ வடமட்டில் செய்து கொண்டிருக்காரு. என்னால் ஏழாண்டபடியே
அப்பாவும் உங்களோட சேர்ந்து தான். அப்போ அப்பா நீங்கள் தான் இங்கே இருக்கிறீங்க.
அவருக்கு இல்லாட்டி நான் போய் செய்வேன், எனக்கு இல்லாட்டி அவர் செய்வார். ஏன்டா சாப்பாடு செலவு சரி, அதோட நான்
ஸோ அந்த வட வண்டியில் வார காசு தான் உங்களுக்கு.
அதில் தான் நான் சாப்பாடுங்கிற செலவும் பார்க்கணும். கோர்ஸுக்கு மேலே தான் நான் கட்டணும். அது 10,000 ரூபா கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அதாவது இப்போ ஒரு இனத்துக்காக உங்களை உயிரை அர்ப்பணிக்க துணிஞ்ச நீங்கள் இன்றைக்கு ஒரு வட வண்டியிலோட நின்று ரோட்டில் நிற்கிறீங்க என்று சொல்லி நிற்கிற பொழுது உங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்குது.
சரியான வேதனையும் கஷ்டமாக இருக்குது. என்ன செய்கிறது, எங்களுக்கு இப்போ எங்களை இழுத்துண்டு பேசாமல் இருக்கிறோம். அதே சமயத்தில் எங்களோட முன்னாள் போராளிகள் அப்போ
இப்போ உங்களுக்கு இதை தாண்டி ஒரு தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு இப்போ இந்த நிகழ்ச்சியை நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பினோம். நிச்சயமாக அது போராளிகளாகவும் இருக்கலாம், அல்லது பொதுமக்களாகவும் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு உதவி செய்ய முன்வரக்கூடிய மக்களாகவும் இருக்கலாம். அந்த வகையில் இப்போ நீங்கள் என்ன உதவி உங்களுக்கு செஞ்சால் நீங்கள் இந்த நிலைமையிலேருந்து விடுபடுவீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து இப்போ எனக்கு தொழில் செய்கிறதுக்கு ஒரு உதவி தான்.
ஒரு தொழில் செய்கிறதுக்கு நீங்கள் உதவி செய்ய சொல்லி கேட்குறீங்க. தொழில் செய்கிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன தொழில் உங்களுடைய இந்த உடம்பு நிலைமைக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த தலையில் இருக்கக்கூடிய பீசுகள், இந்த உடம்பில் இருக்கக்கூடிய வலிகளை சுமந்து உங்களால் என்ன தொழிலை வந்து செய்து நீங்கள் ஒரு முன்னேறலாமான்னு சொல்லி நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது, என்ன தொழிலை செஞ்சு தந்தால் நீங்கள் அதிலேருந்து முன்னேறுவீங்க?
எனக்கு இப்போ நான் எதிர்பார்க்க உதவின்னா இந்த பான் விற்பனை அது வந்து காலமாக 5 மணிலேருந்து பின்னேரம் இரவு விடிய 8 மணி மட்டும் ஓடிது.
சரி
பிறகு பின்னேரம் 5 மணிலேருந்து இரவு 8 9 மணி மட்டும் ஓட்டலாம்.
சரி.
அந்த தான் நான் தெரிவு செய்து அதுக்காக தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன்.
அந்த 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 வாகனம் அது என்ன மாதிரி?
ஓ ஆட்டோ,
அது ஒரு ஆட்டோ மாதிரி உண்டு, பின்னுக்கு அந்த பானைகள் வைக்கக்கூடிய மாதிரி பாக்ஸ் அடிச்சிருக்கும். அந்த ஆட்டோ ஒன்று செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் எவ்வளோ காசு வரும்?
அது ஆட்டோவே இப்போ 2 லட்சத்துக்கிட்ட போகுது.
ஆட்டோ 2 லட்சம்.
2 லட்சம்
2 லட்சம் ரூபாய்க்கு ஆட்டோ வாங்கலாமா என்ன?
ரெண்டு இப்போ விடிய கொண்டு போய் பார்த்துட்டு வந்தேன்னா 2.75 சொல்கிறாங்க.
அதாவது செகண்ட் ஹேண்ட், அதாவது பாவிச்சது.
அப்படி அடித்தபடியே செகண்ட் ஹேண்ட் அப்போ பார்க்குது
ஓகே, அந்த அடித்தபடியே 2,75,000 ரூபா. இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க 2,75,000 இலங்கை காசு இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த ஆட்டோவை எடுத்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் கொண்டு போவீங்க.
75,000 கொண்டு போ.
அது உங்களுக்கு போதிய அளவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கின்ற மக்கள் ஒரு பேராக இருக்கலாம், 2 பேராக இருக்கலாம், அல்லது பல பேராக கூட இருக்கலாம். அவர்கள் கண்டிப்பாக ஒரு குறுகிய காலத்தில் இந்த 2,75,000 ரூபாய் இந்த ஆட்டோ வாங்குறதுக்கான உதவியை நிச்சயமாக செய்வார்கள். நான் அடித்து கூறுகிறேன். எங்களுடைய மக்கள் எங்களுடைய தொலைக்காட்சியில் வருகின்ற நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்து நிறைய பேருக்கு உதவிகளை செஞ்சிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் இந்த தம்பிக்கு ஒரு 2,75,000 ரூபா தான் அவர் கேட்கிறார். அந்த ஆட்டோ ஒன்றை வேண்டி கொடுத்தால் அந்த ஆட்டோவிலே ஒரு பானை வைத்து அந்த பானை வந்து ஒரு இடங்களிலே கொண்டே விற்று அதில் வரக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வார் என்கின்ற நம்பிக்கையில் அவர் இந்த உதவியை கேட்கின்றார். நிச்சயமாக நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள். இந்த உதவி செய்ய விரும்புபவர்கள் தயவு செய்து IBC Tamil என்கின்ற எங்களுடைய ஊடகப் பிரிவுக்கு நீங்கள் தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளலாம், அல்லது எங்களுடைய மின்னஞ்சலுக்கு நீங்கள் மின்னஞ்சல் அனுப்பலாம். அவருடைய தொடர்பு இலக்கங்கள், அவருடைய வங்கி இலக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு தரப்படும். நீங்கள் நேரடியாகவே அவர்களுக்கு இந்த பண உதவியை செஞ்சு அவர்கள் இந்த அடுத்த நிலைக்கு அவர்கள் செல்வதற்கான உதவியை நீங்கள் புரிவீர்கள் என்று நம்புகின்றோம். சொல்லுங்கள், இதை விட வேறு என்ன இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் உறவுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களை பற்றி நான் சொல்கிறேன்டா, நாங்கள் இப்போ ஒரு 2009க்கு முதல் நாங்கள் இருந்த காலப்பகுதி தான் நாங்கள் சந்தோஷமாக அந்த காலப்பகுதி. அந்த காலப்பகுதி திரும்பி வரணும்னு தான் நாங்கள் கன பேர் விரும்புகிறோம். அப்படி ஒரு காலப்பகுதி இருக்கணுமென்று. இந்த முன்னாள் புற மனசில் கன பேர் மனசில் அந்த நிலைமை தான் இருக்குது. ஏண்டா அப்போ நாங்கள் இன்றைக்கு சாகணும் ரெடியாக தான் இருந்தோம், அந்த நிமிஷம் சாகணும் ரெடியாக தான் இருந்தோம். ஆனால் இப்போ வாழையே விருப்பம் இல்லாமல் தான் இருக்குது. ஒவ்வொரு போராளியும்
நித்தம் நித்தம் செத்துக்கொண்டே இருக்கிறீங்க.
அப்படி நிலப்பாடு எங்களை மனசில் ஆழமாக பதியப்பட்டு போயிருக்கு. ஏண்டா
கலங்காதீங்கள், கலங்காதீங்கள். நீங்கள்
அப்படி இல்லை. இப்போ என்ன வச்சுருந்தா இப்போ பார்க்க போனால் எல்லாராலையும் கைவிடப்பட்ட நிலைமையில் ஒரு ஒரு ஒதுக்கப்பட்ட நிலையில் தான் நாங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கோம்.
கடைசி வரையும் அப்படி நினைக்காங்க. உங்களுக்கு ஒரு காலம் தாழ்த்தின ஒரு
எந்த இடத்துக்கு போனாலும் பின்னோக்கி தான் நகர்த்துறாங்க ஒழிய முன்னுக்கு வாண்டி யாருமே கையை பிடிச்சி தூக்கிறதுக்கோ இல்லை ஒரு வழி காட்டுறதுக்கோ வந்து யாரும் இல்லாமல் இருக்குது. அது இப்போ இல்லை, இப்போ நிலைமையில் சௌகரியமாக இருக்கலாம், இப்போ தாய் தகப்பனாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு நிலைப்பாடு தான் இப்போ. இப்போ காசு இருந்தால் முன்னுரிமை எடுக்கிறாங்க, காசு இல்லைன்னா நீ இங்கே யாரோ நான் யாரோன்றாங்க தான் இப்போ இருக்கிறாங்க எல்லாரும்.
ஒரு நாளும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அதே நிலையில் இருப்பதில்லை.
அப்படி ஒரு நிலையில்.
மனிதனுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அந்த வகையில் இந்த ஐபிசி தமிழனுடைய இந்த உரையாடலின் ஊடாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிச்சயமாக மலரும். நீங்கள் மனதை சோர விடாதீர்கள். ஒரு இளைஞன் நீங்கள் நிறைய விஷயங்களை சந்தித்து வந்திருக்கின்றீர்கள், நிறைய விஷயங்களை பார்த்திருக்கின்றீர்கள். இன்னும் உங்களுக்கு வாழ்க்கை இருக்கின்றது. நீங்கள் வாழ வேண்டிய ஒரு நபர். சவால்களை சந்தித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. எல்லாமே வந்து இலகுவாக கிடைத்து விட்டதுன்னு சொன்னால் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. நீங்கள் எவ்வளவு நாளும் சந்தித்த இழப்புகள், சந்தித்த வருத்தங்கள், இதுகள் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை ஏற்பட்டு தருகின்ற ஒரு சக்தியாக இந்த IBC Tamil இந்த உறவுப்பாலம் நிகழ்ச்சி அமையும். அதிலிருந்து உங்களுக்கான ஒரு மாற்றம் நிகழும். அதே போன்று உங்களுடைய நண்பர்கள், இதே நிலையில் இருக்கக்கூடிய நண்பர்களை நாங்கள் போய் சந்திப்போம். அவருடைய துன்பங்கள் வலிகளை எடுத்துக்கொண்டு போய் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களிடத்தில் சேர்ப்போம். நிச்சயமாக அவர்களால் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு யாருமே இல்லை, உங்களை பார்ப்பதற்கு யாருமே இல்லை, உங்களை யாருமே வரவில்லை, யாருமே உங்களை அரசணிக்கவில்லை, உபசரிக்கவில்லை என்று சொல்லி கவலைப்பட வேண்டாம். இன்னும் ஒரு குறுகிய காலத்திலே உங்களுக்கான உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக அது நடக்கும்.
இதில் ஐபிசி தமிழுடைய சார்பாக ஒரு சிறிய அன்பளிப்பு. இதில் இருக்கிற இதை வந்து உங்களுடைய நாளாந்த செலவுக்கு பயன்படுத்துங்கள். இந்த காசு முடிவதற்குள்ளே எங்களுடைய நேயர்கள் யாராவது உங்களுக்கு நீங்கள் கேட்ட உதவியை நிச்சயமாக செய்வார்கள். நம்பிக்கையோடு இருங்கள், மனதை சோர்வடைய வேண்டாம். ஓகே, ஒரு இளம் பையன் நிறைய விஷயங்களை சாதிக்கணும். ஓகே, மனசோரம்
சாதிக்கிற ஆர்வம் துணிவு இருக்குது. ஆறுதல் தான். அப்போ மனசால் நொந்து போயிருக்கேன் மட்டுமே. நான் கஷ்டத்தால் கவலைப்படையில, மனசால் நொந்து போயிருக்கேன்.
ஒன்றுமில்லை, நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். ஓகே,
அதுதான் சில வேலை கேட்க அழுகை வரும், கவலை வரும்.
ஓகே, கவலைப்பட வேண்டாம். ஓகே, எல்லாத்தையும் தாண்டி வர்றது தான் மனித இயல்பு. நிச்சயமாக மனதை உறுதியோடு இருங்க.
இல்லை, என்னோட இருந்த சில போராளிகளை பார்த்தா எனக்கு சில கவலை வரும். ஏன்டா அவங்க கால் கையில் இல்லாமல் இப்போ இதில் ஒரு அண்ணன் இருக்கிற ஒரு நம்பர் இந்த அண்ணன் கொடுத்து நம்மளை இதோட கால் இல்லை, கால் இல்லை, 2 பிள்ளை 3 பிள்ளைகள், ஒரு பிள்ளைக்கு கை கட்டை இப்படி தான் கை
சரி, அங்கே போகிறோமா இப்போ?
இருக்குது. மனசு அவற்ற மனசு இருக்குது.
சரி, நாங்கள் போய் அவரை சந்திக்கிறோம். சரிதானே? சரி.
உறவே கலங்காதே. உறவே கலங்காதே.